வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கையில் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா XUV 500 அப்படிங்கிற ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து மகேந்திராவில் XUV 500 W8 variant. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ஆர்மி க்ரீன் கலர் பாருங்கள், மிலிட்ரி க்ரீன். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை 4 டயருமே ஒரு 80% இருக்கும், 70 to 80% இருக்கும். W8 variant. Alloy wheel வந்துடும். டீ ஃபோக்கர், ரியர் வைபர் இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. வண்டி நல்லா நீட்டாகவே இருக்குது. பாடிலாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. ஒரிஜினாலிட்டி ஷேப், எங்கேயுமே டென்டோ ஹெண்டோ எதுவுமே பார்க்க முடியல, அவ்வளோ நீட்டாக இருக்குது. வண்டியோட சைடு லுக்கிலேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு வண்டி. XUV 500 W8 variant, Coimbatore registration, ஒரே ஓனரு. 1 லட்சம் கிலோமீட்டர் வர கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. வண்டியோட இப்போ ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,09,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும், 6 ஏர் பேக் வந்துடும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,09,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான். 6 ஏர் பேக் வந்துடுதுங்க. கம்பெனி ஒரிஜினல் லெதர் சீட்டு தான் இருக்குது. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே குட் கண்டிஷன். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க வண்டி. வண்டியை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. டாப் அப்கோர்ஸ் முதற்கொண்டு இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. வண்டி எடுத்து அப்படியே ஒரு ஆயில் செக்கப் பண்ணி நீங்கள் அப்படியே ஓட்டலாம், அந்த மாதிரி தான் தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ஃபுல் இன்டர்வியூவுமே இங்கே ரியர் சைட்லேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வண்டி கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், அங்கே தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் போய் பாருங்கள், இன்னும் குறைச்சி கூட தருவாங்க உங்களுக்கு. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தென்காசி மாவட்டம், ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம். நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.